வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் சின்ன ஒரு சர்க்கிள் இருந்தது. பட் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்த கொடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா சஸ்டெயின் ஆகி நின்னுட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி கரண்ட்டா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாகவும், பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றி முப்பத்தொம்பது பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாகவும் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை தான் எல்லா இண்டைசஸும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பெரிய சம்பவம் இல்லை. எஃப்ஐஐஸும் பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் விற்பனையாளராக இல்லாமல் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டும் ஓரளவு திரும்ப ரெக்கவர் நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் டிசிஎஸோட ரிசல்ட் இருக்கு. எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நாளைக்கு ஏதாச்சும் சம்பவம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல pharma செக்டாருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்டேட் வந்திருக்கு. pharma பங்குகள் பார்க்கும்போது இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுல ஜைடஸ் அண்ட் ரெட்டி எல்லாம் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஒன்னுலேருந்து ஒன்றரை சதவீதம் ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தா லூபின், ஆரோ pharma இன்னைக்கு டேல ரெண்டரை சதவீதத்திலிருந்து ஒரு மூன்றரை சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்ன அந்த செய்தி அப்படின்னு பார்த்தா, இப்போ இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்து pharma product, அதுவும் குறிப்பாக வந்து இந்த பேட்டன் ட்ரக் மேலே தான் வந்து போட்டாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்டு பண்ணிட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு ரிப்போர்ட் என்ன வந்திருக்குன்னா, ஸோ இந்த டேரிஃப் பார்த்தீங்கன்னா ஜெனரிக் மெடிசன் மேலே இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. பட் இது ட்ரம்ப் தரப்புலேருந்து எந்த விதமான உறுதியான தகவலும் இல்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு ரிப்போர்ட் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் இன்னும் ஃபைனல் ஆகலை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மேபி ட்ரம்ப் என்ன வேணால் பண்ணலாம். ஸோ ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்ட்டு ட்ரம்ப்புக்கே தெரியாது. திடீர்னு வந்து ஏதோ ஒன்று தோணும், அதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ என்னைக்கு வேணால் எந்த ஒரு ஆபத்து வேணாலும் ஏற்படலாம். மேபி நம்ம ஒரு பொலிட்டிக் டென்ஷன் அந்த காரணம் காட்டி கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பினாலும் கிளப்பலாம். அதனால ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த pharma மேலே புல்லிஷ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே இருப்போம். இடைப்பட்ட டைமில் ஏதாச்சும் ஒரு அட்ராக்டிவான வாய்ப்பு வந்தாலும் அந்த வாய்ப்பை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இன்னைக்கு லூபின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இன்னொரு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா லூபின் வந்து ஃப்ளோரிடாவில் ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து பில்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இங்கே டேரிஃபே இல்லை, அப்புறம் எதுக்கு வந்து ஃப்ளோரிடாவில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா இருக்கலாம். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நிறுவனங்கள் பண்ணுது. ஸோ இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மில்லியன் டாலர் கிட்ட லூபின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை வந்து வெளியே தான் கடனாக ரைஸ் பண்ண போகிறதாவும் லூபின் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கடன் வாங்கி இப்போ ஃப்ளோரிடாவில் ஒரு பிளான்ட் வந்து அமைக்கிறாங்க. ஸோ மேபி ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் நடந்ததுன்னா எங்களுடைய வரு வணிகம் எந்த விதத்துலையும் பாதிப்படையக்கூடாதுங்கிற ஒரு நடவடிக்கையாக தான் இந்த நடவடிக்கையை நான் வந்து பார்க்குறேன். அடுத்தது வந்து mahindra கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து Tata Motors வந்து அவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் அண்ட் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் பிஸ்னஸ் ரெண்டையுமே வந்து தனித்தனியாக வந்து பிரிக்கிறாங்க. அதோட ரெக்கார்ட் டேட் கூட இந்த வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அதே மாதிரி mahindra-வும் பார்த்தீங்கன்னா இறங்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அவங்களுடைய டிராக்டர் அதுக்கப்புறம் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸை வந்து தனியாக ஒரு என்டிட்டியாக வந்து பிரிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இன்னும் வந்து இது உறுதியான ஒரு அப்டேட் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஸோ இன்னும் வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. பட் இன்னைக்கு காலையில் வந்து ஒரு டேட்டா இந்த மாதிரியான ஒரு டேட்டாவாக தான் இருக்குது. ஸோ பேசஞ்சர் வெஹிக்கிள் பிஸ்னஸை தனியாக வந்து பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இந்த இடத்துல பண்ணுனாங்கன்னா ஸோ இவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் தான் இப்போ பெரிய அளவுக்கு ஒரு க்ரோத். நம்ம இந்த எஸ்யூவியும் பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரோத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் ஸோ பல நிறுவனங்களும் இப்போ எஸ்யூவியில் வந்து கொஞ்சம் ஒரு அக்ரஸிவாக வந்து இறங்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம மாருதி சுசுகியை எடுத்துக்கலாம். ஸோ இப்போது இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய லான்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்யூவியை பேஸ் பண்ண வண்டிகள் தான் வந்து லான்ச்சை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, மாருதி உட்பட. ஸோ அதனால் கொஞ்சம் காம்படிஷன் மேபி அதிகரிக்கலாம். பட் இவங்க இந்த light commercial vehicle, E V auto அதிலலாம் வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து மார்க்கெட் ஷேரை உயர்த்திட்டு இருக்காங்க. இதை தாண்டி இந்த எஸ்எம்எல் இசுசுவை வேற வந்து வாங்கினாங்க, அதுலேயும் சேர்த்து. ஸோ ஓவராலாக கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் நல்லா பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு ஸோ நம்ம இதெல்லாம் வந்து பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ ஏதாச்சும் இவங்க அப்டேட் கொடுக்கட்டும். ஸோ உறுதியாக வந்து நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம இந்த பிஸ்னஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒவ்வொன்றும் என்ன வேல்யூவேஷன் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ மேபி அட்ராக்டிவாக இருந்ததுன்னா அப்போ வந்து ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐச்சர் மோட்டார் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ ஐச்சர் மோட்டார் வந்து புதுசாக ஒரு பிளான்ட் வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வால்வோ டுவெல் ஸ்பீட் ஏஎம்டி பஸ்ஸை வந்து அந்த பிளான்ட்ல மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஐச்சர் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது ஐச்சர் மோட்டாருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். அடுத்தது கோல் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கோல் இந்தியா இர்கான் கூட சேர்ந்து ரயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு துறைக்குள்ளே இப்போது காலடி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ இதன் மூலிமா அவங்க புது ஒரு சப்சிடரியை கூட வந்து ஃபியூச்சரில் வந்து கிரியேட் பண்ணலாம். பட் இப்போதைக்கு ஒரு எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே வந்து இதுதான் உங்களுடைய கோர் பிஸ்னஸ்னால் கோர் பிஸ்னஸ்லேருந்து டைவர்சிஃபை ஆகிட்டு இருக்கிறது நம்ம கண்கூடாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு ஒரு பயன் அளிக்குது, ஸோ எப்படி வந்து வளர்ச்சியை நோக்கி போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது Aditya Birla capital. So A B capital கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ இவங்களுடைய இந்த ஏபிசிடி பிளாட்ஃபார்மில் ஏஐ ஏஐ ஃபீச்சர்ஸை வந்து உள்ளே வந்து அன்வீல் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ என்ன இந்த கடன் கொடுக்குறது எதுக்கு ஏஐ ஃபீச்சர் அப்படின்னுலாம் தெரில. ஏதாச்சும் கண் கவர் ஒரு இதோட கொடுப்பாங்களாங்கிறதையும் நம்ம பார்த்தா தான் தெரியும். நான்லாம் வந்து இந்த ஏபி கேபிட்டலில் செக் பண்ணதில்லை. பட் இந்த ஏபி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா மற்ற இந்த கிரெட்டு, ஸோ ஃபோன்பே, பேடிஎம் போன்றவங்க கூட சேர்ந்து பணத்தை பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிபே போன்றவங்க கூட சேர்ந்து கடனை கொடுக்குறாங்க. ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சேவையை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கே பல இடத்துல ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ நல்ல கிரெடிட் வச்சுருந்தா, கிரெடிட் அந்த சிபில் ஸ்கோர் எல்லாம் வச்சுருந்தோன்னா, ஒரு ஹிஸ்ட்ரி வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு ரேட்டில் இவங்களும் வட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க.
பட் இதுதான் இவங்களுடைய ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு வழியா வந்து இப்போதைக்கு பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, மவுன்ஜாரோ அண்ட் இந்த வீகோவி ரெண்டு வெயிட் லாஸ் ட்ரக்கும் இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் மவுன்ஜாரோ பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதம் எண்பது கோடிக்கு வந்து வித்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. வீகோவி பார்க்கும்போது வெறும் ஏழு எட்டு கோடி கிட்ட தான் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த இந்த மோன்ஜாரோ பார்க்கும்போது அட் நம்ம இந்தியாவில் அதிகப்படியாக விற்கக்கூடிய ட்ரக்கில் இப்போ ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இதே நம்ம வீகோவி அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துலலாம் வந்து இல்லை. பட் இன்னுமே இந்த வெயிட் லாஸோட மார்க்கெட் ஷேரில் இவங்க தான் அதிகபட்சமாக வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஓரல் பில் ஒன்று இருக்குது, இந்த ரேபலஸ் அப்படின்ற ஒரு ட்ரக்கு. ஸோ அதுவும் இதுவும் சேர்த்து பார்க்கும்போது கணிசமான ஒரு மார்க்கெட் ஷேரை நோவோ நார்டிஸ்க் வந்து வச்சுருக்காங்க. பட் ரெண்டாவது இடத்துல அதிகமாக விற்கக்கூடிய ட்ரக்கில் மோஞ்சோரோ இருக்கிறதே நல்ல ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் இதெல்லாம் இன்னும் சில நாட்களுக்கு தான். நம்ம ஒரு கம்பெனிஸ் எல்லாம் போட்டி போட்டுட்டு தயாராக இருக்காங்க இந்த செமக்ளூடைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டைமில் மேபி இந்த மோஞ்சோராவோட சேல்ஸ் எல்லாம் வந்து டிக்ளைன் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இங்கே வந்து விற்கிறது கொஞ்சம் குறைஞ்ச காசுக்கு தான் விற்கிறாங்க. ஆனால் யூரோப்லலாம் நல்லாவே வந்து கல்லா கட்டிட்டு இருக்காங்க இந்த வெயிட் லாஸ் ட்ரக் கம்பெனிஸ். அதுலேயும் குறிப்பாக நோவோ நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே யூரோப்பில் கல்லா கட்டிட்டு இருக்காங்க. ஸோ வரக்கூடிய ரிசல்ட் பார்ப்போம். அடுத்தடுத்த லான்ச் எல்லாம் இருக்குது இந்த ஓரல் பில்லெல்லாம். ஸோ அதில் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி இந்த நிறுவனங்கள் நகரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு எங்கிட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நேற்றே டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த டாபிக் நேற்று ஆட் பண்ணலை. ஸோ இப்போ இன்னொரு விஷயம்னா ஓப்பன் ஏஐ பார்த்தீங்கன்னா ஏஎம்டியில் வந்து ஒரு பத்து சதவீத பங்குகளை வாங்குறாங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். கூடவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்கமிங் இந்த சிக்ஸ் ஜிகாவாட் டேட்டா சென்டருக்கு ஏஎம்டியோட இந்த எம்ஐ ஃபோர் ஃபிஃப்டி தான் வந்து யூஸ் பண்ண போகிறதாகவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்விடியாவுக்கு ஒரு பேக் ஃபயராக அமையுங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போது ஓப்பன் ஐயில் அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வரைக்கும் வந்து என்விடியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா செப்டம்பர் மாதம் தான் ஒரு கமிட்மெண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏஐ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த என்விடியா கிட்ட இருந்து சிப் வாங்குறது தான் ஒரு டீலாகவே வந்து இருந்தது. பட் இப்போது ஏஎம்டி கிட்ட இருந்து அதுவும் சிக்ஸ் ஜிகாவாட் டேட்டா சென்டருக்கு தேவையான சிப்ஸை ஏஎம்டி கிட்ட இருந்து வாங்குறாங்க. இது என்விடியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சறுக்கலாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான மார்க்கெட் எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஸோ இப்போ ஓப்பன் ஏஐல வந்து ஓப்பன் ஏஐல என்விடியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலியமா ஸோ இந்த பணம் ஓப்பன் ஏஐக்கு போகும். அதே பணத்தை வச்சு என்விடியாவில் சிப்பை இவங்க வாங்குவாங்க. ஸோ இது ஒரு ஒரு ஆர்கானிக்கான ஒரு க்ரோத் இல்லை அப்படின்ட்டும் அனலிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கவலையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னும் வந்து க்ரூஷியலாக வந்து வாட்ச் பண்ணணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது இப்படி போட்டிருக்காங்க. இந்த ஸ்டார்கேட் பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து பல டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு five hundred billion dollar project. So இதில் சாஃப்ட் பேங்க், அடுத்தது என்விடியா, ஆரக்கிள், அப்புறம் இந்த ஓப்பன் ஏஐ போன்ற நிறுவனங்கள் எல்லாமே இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்க. இதில் பெரிய ஒரு ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா என்விடியாவும் வந்து கொடுக்குறாங்க. பட் அதில் வந்து என்விடியாவோட சிப்பை வந்து புறக்கணிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ கசகசன்னு என்னென்னமோ ஒரு குழப்பங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த குழப்பங்கள்ல சிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். அது போக என்விடியா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எலான் மஸ்கோட இந்த எக்ஸ்ஏஐ அதுலேயும் வந்து ஒரு டுவெண்ட்டி பில்லியன் டாலர் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த சிப்ஸும் ஜிபியூவும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் சப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதைத்தான் வந்து அனலிஸ்ட் வந்து ஒரு கன்சர்னாக எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களே டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸோ அதே அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிப்பை இவங்க கிட்ட இருந்து வாங்குவாங்க. ஸோ இது என்ன லாஜிக் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக வந்து பார்த்துட்டே வருவோம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ என்னைக்கு வேணால் மாறலாம். இப்போ ஏஎம்டி கிட்ட இருந்து வாங்குறத கூட மேபி ஃபியூச்சரில் மறுக்கலாம். அதனால தொடர்ந்து வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு நம்ம தனியாக கூட ஒரு வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குளோபஸ் ஸ்பிரிட்டா, ஸோ ஒரு கம்பெனியோட ஜிஎம் பிரிவரிஸோட ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த குளோபஸ் ஸ்பிரிட் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஒரு காரணத்தினால டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வாய்க்குள்ளே வந்துருச்சு. இப்போது அந்த ஜிஎம் பிரிவரிஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் உயர்ந்திருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போது டுவெண்ட்டி பர்சன்ட், நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. முப்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி பார்த்தீங்கன்னா லாபமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மார்ஜின் ரைஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த பங்கை நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி வந்து கூட்டிகிட்டு போயிருக்கு. ஸோ இதில் இந்த ஜிஎம் பிரிவரிஸ் பார்க்கும்போது பதினாறு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரே தூக்கம் தூக்கிட்டாங்க இன்னைக்கு ஒரே நாளில். ஸோ இன்னும் வேல்யூவேஷன் பெட்டராக இருக்குது. பட் இருந்தாலும் வேண்டாம். ஸோ நம்ம ஒரு நல்ல புகழ்பெற்ற ஒரு சரக்கு கம்பெனி பக்கம் போவோம். இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். அதனால் ஸோ ஜஸ்ட் ரிசல்ட்டை பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரிலாம் தெரியுது, ஒரு நல்ல அட்ராக்டிவான இடத்துல இருக்குது அப்படின்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். நல்ல நல்ல லார்ஜ் கேப் சரக்கு கம்பெனிஸ் கொஞ்சம் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. அந்த இடம் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். மேபி ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். எங்கேயும் எதுலையும் அவசரப்பட்டு நமக்கு பெருசாக ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லைங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு ட்ராவல் பண்ணலாம். ஈவினிங் நம்ம டிசிஎஸ் ரிசல்ட்டு மற்றும் பல செய்திகளோடு வந்து நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.